இன்னைக்கு காலையில மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைவர் பார்க்கறதுக்கு விராலியூர் அதே போல நரசிபு பொதுமக்கள் எல்லா வந்தாங்க அதை வந்து போலீஸ் வந்து கேட்லயே தடுத்து நிறுத்துறது தப்பு பொதுமக்கள் வந்து நிற்கும் போது அவங்க வந்து கேட்ல இருந்து விடாம தடுத்து நிறுத்துறது அது ஏற்றுக்க முடியாது காவல்துறை வந்து பாதுகாப்பாக இருக்க கலெக்டர் பார்க்கறதுக்கு வர்றதுக்கு கலெக்டர் பார்க்கறதுக்கு யார் வேணாலும் வரலாம் அதை வந்து தடுத்து நிறுத்தி நான் வந்து அதுக்கு வந்தா உள்ள அலோவ் பண்றாங்க அப்ப வந்து பொதுமக்கள் எப்படி கரெக்டா திங்கிற மாதிரி கிரேவிஞ்சி தான் கூட நேற்று நைட்டு வந்து யானை வந்து தொடர்ந்து தொண்டாமத்தூர் பகுதியில அங்க கூட சுற்று வட்டார பகுதியில போல தொடர்ந்து இந்த பிரச்சனை நடந்துட்டே இருக்கு யானை அடிக்கடி வர்றது விவசாயிகளுக்கு பாதுகாப்பு பயிருக்கு பாதுகாப்பு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை தொண்டாமத்தூர் மட்டும் இல்ல இங்க இருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் மேட்டுப்பாளையம் வால்பாறை இந்த பகுதியில் கூட இருக்கு குறிப்பாக நேற்று நைட்டு பிராலியூர் நடத்தி வந்த பகுதியில் யானை வந்து நைட் வந்து ஒரு பூசாரி அடிச்சிருக்குது அதுக்கப்புறம் பொதுமக்கள் பாரசு கூட சேர்ந்து இந்த யானை போது ரெண்டு பேர் அடிச்சு ஒரு பையன் இறந்துட்டாரு அப்போ அதுக்கப்புறம் காலையில கால ஆறரை மணிக்கு மூணு பேர் தெரிஞ்சிருக்கு நைட்டே வந்து பாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து நைட் இன்சிடன்ட் ஆனது உடனே அவங்க இருந்து அது யானை வேட்டி இருந்தா காலையில் அவங்க அடிச்சிருக்காது அப்ப பாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து எந்த வேலையுமே செய்யல தொடர்ந்து பாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து பேரளவுக்கு வர்றாங்க அப்படியே பாக்குறாங்க போயிடுறாங்க இருந்து அது பண்றது இல்லை அதே போல அங்க வரும்போது அது விரட்டக்கூடிய என்னென்ன பட்டாசோ என்னென்ன தேவையோ அதையும் சரியான முறையில் அதுக்கு நிதியுதவி கூட இன்னைக்கு ஒதுக்குறது இல்ல அது மட்டுமல்ல இந்த டார்ச் லைட் விவசாயிகளுக்கு கொடுக்கறது இல்லை ஆகவே இன்னைக்கு கலெக்டர் பார்த்து இன்னைக்கு ஊர் மக்கள் பொதுமக்கள் எல்லாம் வந்திருந்தாங்க எல்லாத்துக்கும் போய் எனக்கு கலெக்டர் பார்த்தோம் இன்னைக்கு ஒரு உயிர் போயிருச்சு இன்னொருத்தர் சீரியஸா இருக்காரு மற்றவங்க ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் காலெல்லாம் உடஞ்சிருக்குது இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இனிமேல் இந்த மாதிரி நடக்கக்கூடாது தொடர்ந்து நாங்க இதுக்கு மாதிரி ஒவ்வொரு தடவை கலெக்டர் பார்க்கும் போது நாங்க எம்எல்ஏ வலியுறுத்திட்டே இருக்கிறோம் அதே போல இதுக்கு முன்னாடி அகலி நாங்க இருக்கும்போது வெட்டினோம் அது போல மண்ணு மேட்டு அதை சரிப்படுத்தல மின்வேலி அமைக்கும் சொல்லி போட்டு நான் அமைச்சரா இருக்கும்போது ஒரு பெரிய ப்ராசஸ் பண்ணோம் அதுவும் பண்ணல அதே போல அகலி வெட்டினாலும் மின்வேலி அமைச்சாலும் தொடர்ந்து மெயின்டைன் பண்ணணும் ஒரு தடவை அமைச்சர் விட்டுட்டா அது திரும்ப அது ஏன் அதுக்கப்புறம் வந்துருது உடனடியா இந்த கலெக்டர் பாஸ் சொல்லி இருக்கிறோம் பாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் உடனடியா வேலை செய்யணும் அங்கேயே இருந்து பார்க்கணும் அதே போல இந்த உடனடியா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எம்எல்ஏ நான் சென்னையில் இருந்தேன் இன்சிடன்ட் வந்து பிளைட் பிடிச்சி நேரம் இங்க வந்திருக்கிறேன் அதுவும் பொதுமக்கள் பூரணிக்கு தேர்ந்து வந்திருக்காங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு வேலையில விட்டுட்டு இங்க வர்றாங்க அப்படின்னா எல்லா இதுதான் முக்கியமான ஒரு உயிர் போயிருச்சு முக்கியமான பிரச்சனை தொடர்ந்து இந்த பிரச்சனை இருந்துட்டே இருக்குது